வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 4 தேர்வுல ஒரு முக்கியமான கட்டாயமா கேள்வி வர்ற ஒரு பகுதி இருக்கு. அதுதான் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான ஆரம்பகால கிளர்ச்சிகள். சரி, இந்த பகுதியில ஒரு மார்க் கூட மிஸ் ஆகாம எப்படி வாங்குறதுன்னு நாம ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. ரெடியா? ஓகே. இதுல ஃபுல் மார்க் வாங்கணும்னா நாம முக்கியமான சம்பவங்கள், அதுக்கு தலைமை தாங்கினவங்க, அதோட விளைவுகள் எல்லாத்தையும் ஒரு கதை மாதிரி வரிசையா பார்க்க போறோம். அப்பதான் ஈஸியா மனசுல நிக்கும். வாங்க ஆரம்பிச்சிடலாம்.
சரி, ஒவ்வொரு கிளர்ச்சியா உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த எல்லா போராட்டங்களுக்கும் ஆணிவேர் எது? சிம்பிளா சொல்லணும்னா கிழக்கிந்திய கம்பெனி கொண்டு வந்த புது நிலவரி கொள்கைகளும் நிர்வாக முறைகளும் தான். அது நம்ம கிராமப்புற மக்களோட வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. அந்த கோவமும் வலியும் தான் எல்லா கிளர்ச்சிக்கும் முதல் தீப்பொறியா இருந்துச்சு.
முதல்ல சின்ன சின்னதா ஆரம்பிச்ச ஆரம்பகால கழகங்கள் பத்தி பார்க்கலாம். இதுதான் பின்னாடி வரப்போற பெரிய கிளர்ச்சிகளுக்கு ஒரு அடித்தளமா இருந்துச்சு.
நம்ம லிஸ்ட்ல முதல்ல வரது 1806ல நடந்த வேலூர் கலகம். இதுல நீங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா இதோட விளைவு. பாருங்க, இது 1857ல நடந்த சிப்பாய் கலகத்துக்கு ஒரு ட்ரெய்லர் மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் இது அந்த பெரும் கிளர்ச்சியோட முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க. இந்த முன்னோடிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க.
வேலூர் கலகத்துக்கு அப்புறம் அங்கங்க சின்ன சின்னதா பல இயக்கங்கள் உருவாக ஆரம்பிச்சுது. இதுல நீங்க ஒரு பொதுவான விஷயத்த கவனிக்கணும். இந்த எல்லா இயக்கங்களுமே ஒன்னு ஜமீன்தார்களுக்கு எதிரா, இல்லனா வட்டி கடைக்காரங்களுக்கு எதிரா, அதாவது பொருளாதார சுரண்டலுக்கு எதிரா தான் போராடுச்சு.
சரி, இப்ப இந்த சின்ன தீப்பொறிகள்லாம் ஒன்னு சேர்ந்து எப்படி ஒரு பெரிய நெருப்பா மாறுச்சுன்னு பார்க்கலாமா? இந்திய வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமான ரெண்டு பெரிய எழுச்சிகளை பத்தி இப்ப நாம பார்க்க போறோம்.
அடுத்ததா சந்தால் கிளர்ச்சி. இது ஒரு பெரிய கேம் சேஞ்சர்னே சொல்லலாம். ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த கிளர்ச்சி அவ்வளவு தீவிரமா இருந்ததால பிரிட்டிஷ் அரசாங்கம் பயந்து போய் முதல் முறையா பழங்குடி மக்களோட நிலங்களை பாதுகாக்கறதுக்காக சந்தால் பர்கானான்னு ஒரு தனி மாவட்டத்தையே உருவாக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துச்சு. இது அந்த மக்களுக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான வெற்றி.
இது நம்மள இந்த காலகட்டத்தோட உச்சக்கட்ட நிகழ்வுக்கு கூட்டிட்டு போகுது. ஆமாங்க, பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியோட அஸ்திவாரத்தையே ஆட்டம் காண வச்ச அந்த மாபெரும் கிளர்ச்சி தான் அது.
1857 பெருங்கிளர்ச்சி. இத பத்தி படிக்கும்போது எக்ஸாம்ல நம்மள குழப்பக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அது என்னன்னா, நீண்ட கால காரணம் எது, உடனடி காரணம் எதுன்னு பிரிச்சு பாக்குறது. இப்போ டல்ஹவுசியோட வாரிசு இழப்பு கொள்கை மாதிரியான விஷயங்கள் பல வருஷமா மக்கள் மனசுல கோபத்தை வளர்த்துட்டு இருந்துச்சு. அது நீண்ட கால காரணம். ஆனா அந்த மொத்த கோபத்தையும் ஒரே நிமிஷத்துல வெடிக்க வச்ச உடனடி காரணம் என்ன? அந்த பன்றி மற்றும் பசு கொழுப்பு தடவிய தோட்டாதான்.
இந்த கிளர்ச்சி வட இந்தியா முழுக்க எப்படி காட்டுத்தீ மாதிரி பரவுச்சுன்னு பாருங்க. டெல்லி, கான்பூர், லக்னோ, ஜான்சின்னு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு தலைவர் இருந்தாங்க. இத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா TNPSC தேர்வுல மேட்ச் the following, அதாவது பொறுத்துக பகுதியில இது ஒரு ஆல் டைம் ஃபேவரட் கேள்வி. எந்த ஊருக்கு யார் தலைவர்னு தெளிவா மனசுல வச்சுக்கோங்க.
சரி, இவ்ளோ பெரிய கிளர்ச்சியோட முக்கியமான விளைவு என்ன? ஒரே வரியில சொல்லணும்னா, கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்டம் க்ளோஸ். ஆமாங்க, 1858ல கொண்டு வந்த இந்திய அரசு சட்டம் மூலமா இந்தியாவோட நிர்வாகம் நேரடியா பிரிட்டிஷ் மகாராணியின் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. இது இந்திய வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை.
1857 கிளர்ச்சி அடக்கப்பட்டாலும் மக்களோட எதிர்ப்பு ஓயல. ஆனா அதோட வடிவம் மாறுச்சு. இப்போ போராட்டங்கள் கான்கிரீட்டா விவசாயிகளோட பிரச்சனைகளை மையமா வச்சு நடக்க ஆரம்பிச்சது. அந்த மாதிரி இயக்கங்களை பத்தி இப்ப பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் வங்காளத்துல நடந்த இண்டிகோ கழகம், அதாவது அவுரி கழகம். இவங்களோட போராட்ட முறை ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. ஒரு அமைதியான வேலை நிறுத்தம் செஞ்சாங்க. இதுல எக்ஸாம்ல கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. அதுதான் நீல் தர்ப்பண் நாடகம். தீனபந்து மித்ரா எழுதின இந்த நாடகம்தான் இண்டிகோ விவசாயிகளோட துயரத்தை நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்து போராட்டத்துக்கு பெரிய ஆதரவை திரட்டி கொடுத்துச்சு.
அடுத்து 1870கள்ல நடந்த ரெண்டு முக்கியமான கலகங்களை பாருங்க. ஒன்னு பாப்னா கலகம். இதுல விவசாயிகளோட டார்கெட் யாருன்னா ஜமீன்தார்கள். இன்னொன்னு தக்கான கலகம். இதுல அவங்களோட டார்கெட் வட்டிக்கடைக்காரங்க. ரெண்டு போராட்டத்திலயுமே கடைசில அரசாங்கம் தலையிட்டு விவசாயிகளுக்கு சாதகமா சில சட்டங்களை கொண்டு வர வேண்டியதா போச்சு. நம்ம இப்ப 19ஆம் நூற்றாண்டோட இறுதிக்கு வரோம். இந்த சமயத்துல ஷோட்டா நாக்பூர் பகுதியில ஒரு பெரிய பழங்குடியினர் எழுச்சி வெடிக்குது. அதுக்கு பேரு உல்குலன், அதாவது பெரும் கிளர்ச்சி. இந்த மாபெரும் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கினவர் பிர்சா முண்டா. மக்கள் அவரை தர்த்தி அபா, அதாவது பூமியின் தந்தைன்னு அன்போட கூப்பிட்டாங்க. அவர் தன்னை கடவுளோட தூதர்னு சொல்லிக்கிட்டார். சரி, இந்த போராட்டத்துக்கான மூல காரணம் என்ன? அவங்களோட பாரம்பரிய குண்டு கட்டி முறை, அதாவது கூட்டு நில உரிமைய வெளியாட்கள் வந்து அழிச்சதுதான். அவங்களோட நிலத்தை அவங்க கிட்ட இருந்தே பறிச்சதுதான் மொத்த பிரச்சனைக்கும் காரணம்.
அப்போ இந்த உல்குலன் போராட்டத்தோட விளைவு என்ன? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம் வருது. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் 1908. இந்த சட்டம் பழங்குடி மக்களோட நிலத்தை பழங்குடி இல்லாதவங்க வாங்குறத தடை செஞ்சது. இது பிர்சா முண்டா இயக்கத்துக்கும் அந்த மக்களுக்கும் கிடைச்ச ஒரு மகத்தான வெற்றி.
இப்ப நாம நம்ம பகுதியோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இங்கதான் இந்திய போராட்ட வரலாற்றிலே ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்க போகுது. மகாத்மா காந்தியோட என்ட்ரிக்கு அப்புறம் போராட்டத்தோட ஸ்டைலே மொத்தமா எப்படி மாறுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
பீகார்ல நடந்த சம்பரான் சத்தியாகிரகம் இதுதான் இந்திய மண்ணுல காந்திஜி வெற்றிகரமா நடத்தி பார்த்த முதல் சத்தியாகிரக போராட்டம். அங்க இருந்த தீன் கத்யா அப்படிங்கிற சுரண்டல் முறைக்கு எதிரா போராடி அதுல பெரிய வெற்றியும் கண்டார். அந்த முறையையே ஒழிக்க வச்சார்.
சம்பாரனுக்கு அடுத்த வருஷமே குஜராத்ல கேடாங்கிற இடத்துல காந்திஜியும் அவரோட சேர்ந்த சர்தார் வல்லபாய் பட்டேலும் ஒரு வரிகொடா இயக்கத்தை வழிநடத்தினாங்க. பயிர் சரியா விளையாததால வரி கட்ட முடியாதுன்னு மக்கள் போராடினாங்க. அஹிம்சை வழியிலான சத்தியாகிரகம்ங்கிற ஆயுதம் எவ்ளோ பவர்ஃபுல்னு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு உரைக்க வச்சது இந்த போராட்டம்.
சரி, நாம இவ்ளோ நேரம் பார்த்தத ஒரு சின்ன ரீகேப் பண்ணிடலாமா? இந்த டைம்லைன் பாருங்க. 1806 வேலூர் கலகத்துல ஆரம்பிச்சு 1917 சம்பரான் சத்தியாகிரகம் வரைக்கும் எப்படி போராட்டங்களோட வடிவம் படிப்படியா மாறுச்சுன்னு இது அழகா காட்டுது.
ஓகே, இவ்ளோ விஷயங்கள்ல இருந்து நீங்க எக்ஸாம்க்கு எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்ன? 1, எல்லா போராட்டத்துக்கும் மூல காரணம் பொருளாதார சுரண்டல். ரெண்டாவது, விவசாயிகளுக்கும் ஜமீன்தார் வட்டிக்காரங்களுக்கும் நடந்த மோதல். மூணாவது, பழங்குடி மக்களோட உரிமைக்கான போராட்டம். கடைசியா வன்முறை போராட்டமா ஆரம்பிச்சு அகிம்சை வழியிலான சத்தியாகிரகமா அது மாறினது. இந்த 4 பாயிண்ட்டையும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுல இருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் ஈஸியா பதில் எழுதிடலாம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நாம முடிச்சுக்கலாம். இந்த ஆரம்ப கால போராட்டங்கள்ல நிறைய அடக்கப்பட்டது. ஒருவேளை தோல்வி அடைஞ்ச மாதிரி தெரியலாம், ஆனா நிஜமாவே அது தோல்வியா? இல்ல. அடக்கப்பட்ட ஒவ்வொரு போராட்டமும் அடுத்த போராட்டத்துக்கான ஒரு விதைய தூவிட்டு போச்சு. இந்த எல்லா விதைகளும் சேர்ந்துதான் பின்னாடி இந்திய சுதந்திரம்ங்கிற ஒரு பெரிய விருட்சமா வளர்ந்துச்சு. உங்களுடைய தேர்வுல வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள்.